Karthigai Deepam சீரியலை விட்டு நடிகை சுபா ரக்ஷா அவர்கள் விலகுனதுக்கு இப்போ நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களே சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரீஎன்ட்ரி கொடுத்த சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியலோட கதை ரொம்பவே சூப்பரா இருக்கனா இந்த சீரியல் டிஆர்பி வைஸ்லயும் ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பை பெற்று டாப்ல போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை சுபா ரக்ஷா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. என்னதான் அவங்க விலக சில தனிப்பட்ட காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட சமூக வலைதளங்கள்ல சில பேர் சில தப்பான காரணங்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இதை பார்த்துட்டு நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கார்த்திகை தீபம் சீரியல் எனக்கு என்னோட லைஃப்ல ரொம்பவே முக்கியமான ஒரு சீரியலா பார்த்துட்டு இருக்கேன். இந்த சீரியல்ல பல பிரபலங்கள் நடிச்சிட்டு வராங்க. அவங்க எல்லாரையுமே நான் என்னோட குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். ரீசெண்டா நடிகை சுபா ரக்ஷா அவர்கள் சில பர்சனல் ரீசன்ஸ்னால சீரியலை விட்டு விலகிட்டாங்க. ஆனா அவங்க விலக நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அதுவும் இல்லாம ஒருத்தரோட வேலையை கெடுக்கிற அளவுக்கு நான் அவ்வளவு மோசமானவனும். இன்னும் சொல்ல போனா கார்த்திகை தீபம் சீரியலோட செட்ல உள்ளவங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். நம்ம என்னதான் பல நல்லது பண்ணாலும் நம்ம பேரை கெடுக்கிற மாதிரி சில பேர் ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம மைண்டுக்கு கொண்டு போனா நமக்கு தான் பிரச்சனை. நடிகை சுபா ரக்ஷா அவர்கள் விலகுனதுல எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா அது அவங்களோட முடிவு. அவங்க அடுத்து என்ன பண்ணாலும் அதை பெரிய ஹிட் ஆகணும் அப்படின்னு விஷ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.